என்னது நேந்திரம் பழத்தை வச்சு ரெண்டே நிமிஷத்துல குழந்தைங்க சாப்பிடக்கூடிய ஸ்வீட்டை ஈஸியா செய்யலாமா சோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் இந்த நேந்திரம் பழ ஸ்வீட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டா அல்டிமேட்டா இருக்குன்னு தான் சொல்லணும் ரெண்டு நிமிஷத்துல செய்யணும்னா இது அவ்வளோ ருசியா இருக்குங்க நார்மலா நீங்க பழங்களை கொடுத்தா கூட உங்க குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க ஆனா இப்படி சொட்ட சொட்ட நெய் வடிகிற அளவுக்கு ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தா தான் வேணான்னு சொல்ல மாட்டாங்க நார்மலாக நீங்கள் வாழைப்பழங்கள் உங்க குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறத காட்டிலும் இந்த மாதிரி நேந்திரம் பழம் வந்து செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க அதோட இல்லாமல் இதோட ஹெல்த் பெனிஃபிட் எக்கச்சக்கமா இருக்குன்னு சொல்லணும் இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு பழம் வந்து என்னோட பழம் வந்து காஞ்சிருச்சு ரெண்டு நாள் ஆச்சு வாங்கி ஸோ அதோட மேலே உள்ள தோள்களை நீக்கிட்டு இந்த மாதிரி பழங்களை நான் எடுத்துட்டேன் இதை வந்து நம்ம பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்குவோம் ஸோ இந்த நேந்திரம் பழத்தை தினசரி நீங்கள் சாப்பிட்றது மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின் அதாவது சருமத்தை வந்து பாதுகாப்பவும் பல வைக்குதுன்னா பாத்துக்கங்களே இதை தொடர்ந்து நீங்க சாப்பிடும் போது இதோட இல்லாமல் இதய தசைகள் வந்து வலுப்படுத்துன்னு சொல்றாங்க நேந்திரம் பழத்தை சாப்பிட்றதுனால இதய நோயில இருந்து தாராளமா விடுபடலாங்க இதயம் வந்து உங்களுக்கு சீர அமையறதுக்கு நேந்திர பழத்துல எக்கச்சக்கமான சத்துக்கள் வந்து இதுல தான் சொல்லணும் இந்த நேந்திரம் பழத்தை தினைக்கும் சாப்பிட்றது மூலியமா நம்மளோட உடம்போட ஒட்டுமொத்த சூட்டையும் குறைச்சி நம்ம எப்பயுமே குளிர்ச்சியா வைக்கக்கூடிய இதுல எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குன்னு தாங்க சொல்லணும் சோ இப்ப வந்து நான் நேந்திரம் பழத்தை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா பீசஸா கட் பண்ணிட்டே பாருங்க நல்ல ஒரு எல்லோ கலர் ரெகுலராக இருக்குது ஸோ இப்போ நேந்தல் பழத்தோட ரேட்டும் வந்து ரொம்ப கம்மி அதாவது ஒரு பழம் வந்து பத்து ரூபா தான் சொல்லுவாங்க ஆனால் இதோட பழங்களை வந்து சொல்லவே வேண்டாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க அந்த அளவுக்கு எனக்கு வீடியோ ஃபுல்லாக வந்து இதில் வந்து அவ்வளோ இருக்கும் இப்போ நான் தோசை தவா ஹீட் பண்ணிவிட்டு இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் மட்டும் சேர்த்துருக்கேன் சுத்தமான நெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த நேந்திர பழத்தோட பீஸை வந்து இதை எடுத்து வைப்போம் எடுத்து வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இதில் இந்த பழத்தில் இந்த ஹீட் ஏறும் போது அதுவும் நெய்யோட ஃப்ளேவருக்கும் அதுக்கும் செம்ம செம்ம மனமாக வாசனையாக இருக்குங்க அப்படி ஒரு மனமாக இருக்கும் உங்கள் குழந்தைங்கள்லாம் ஓடி ஓடி வந்து பார்ப்பாங்க நீங்கள் தோசை தவால ஃப்ரை பண்ணும் போதே இந்த ஒரு ஹெல்த்தியான ரெசிபியை நீங்கள் பயப்படாமல் எளிமையான முறையில் வந்து தாராளமாக அந்த ஸ்வீட் ரெசிபி செய்யலாம் இதில் நம்ம எண்ணெய் கூட நம்ம சேர்க்கறதே கிடையாது சக்கரை கூட ரொம்பவே கம்மியாக போட்டுக்கலாம் நம்ம பாட்டி காலத்துலேருந்து இதை பண்ணி கொடுத்தது போல் அந்த அளவுக்கு சுவை வந்து செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்கள் குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க ஸோ இப்போ பாருங்க நல்ல கோல்டன் ப்ரௌனிஷாக ஆகும் நம்ம திரும்பி போடும் உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு வந்து நல்ல கோல்டு கலராக வரும் பணம் வந்து சுட சுட சாப்பிடணும்னா ராத்திரி நேரம் சாப்பிட்டுட்டு கூட இதை நைட்டு வந்து பத்து மணி நேரம் கழிச்சுட்டு கூட தூங்கும் போது இதை சாப்பிட்டுட்டு தாராளமா ஒரு டம்ளர் பால் சேர்த்து சாப்பிட்லாங்க ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் அதிகம்னு தான் சொல்லணும் இப்போ நமக்கு வந்து நல்ல கோல்டன் ப்ரௌனிஷாக ஆகுது பாரு ஸோ இதை பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம சுகர் சேர்க்க போகிறோம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும்தாங்க சுகர் சேர்க்க போகிறோம் ஏன்னா பழத்தில் ஆல்ரெடி சுகர் இருக்கும் இதில் நாட்டு சக்கரை சேர்க்கணுன்றவங்க கூட நீங்கள் தாராளமாக இதில் சேர்த்துக்கலாம் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம் ஸோ இந்த மாதிரி வந்து நேந்திரம் பழத்தோட எக்கச்சக்கமான சத்துக்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் இப்போ நமக்கு செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இது வந்து ரொம்ப செரிமானத்துக்கு நல்லதுங்க நார்ச்சத்து அதிகம் ஃபைபர் அதிகமாக இருக்குது இதில் மலச்சிக்கலை தவிர்க்க உதவுது உடல் எடை அதிகரிக்க சின்ன சின்ன குழந்தைங்க குண்டாகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேந்திரம் பழத்தை இரவு வேலைகளில் ஒரு டம்ளர் பாலோட சேர்த்து கொடுங்க ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சூப்பரான டேஸ்டியான ஹெல்த் பெனிஃபிட் உள்ள இந்த நேந்திரம் பழம் ஸ்வீட் ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கங்க தேங்க்யூ